மற்றும் ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். என் பேர் விக்ரம் ஸ்ரீதரன். இது என்னோட முதல் படம். இந்த படத்தோட ஹீரோ
நல்லா கிட்ட வச்சு பேசு.
டேனி, ஷபீர் ஆஷா ரோலில் பொற்கொடி பண்ணியிருப்பாங்க. அண்டு செபாஸ்டின் ரோலில் இந்திரஜித் பண்ணியிருக்காரு. இது உதய் தங்கவேல் என் படத்தோட சினிமாட்டோகிராஃபர். அண்ட் இது ஸ்ரீராம் என்னோட கோ ரைட்டர் அண்ட் ப்ரொடியூசர். இது இனியவன் என்னோட எடிட்டர். ஸோ படம் பார்த்துட்டீங்க, you may.
இந்த செபஸ்டின் கேரக்டருக்கு என்னதான்
அது உங்களோட பர்ஸ்பெக்டிவ். அது அதனால தான் அதை அதுக்குன்ற ஒரு விஷயம் கொடுக்காம லைக் வியூவர்ஸோட பர்ஸ்பெக்டிவ்ல இருக்கணும்னு சொல்லி வச்சுருக்கு.
சார், ஒரு மிலிட்ரி மேன்ன்றவன் கரெக்டாக காலையில் ஜென்யூனாக அந்த டைம் கீப் அப் பண்ணுறவங்க. நீங்கள் படத்தில் வந்து அவரையே வந்து வேற மாதிரி சொல்கிறீங்க. மிலிட்ரியை வந்து தப்பாக காட்டுற மாதிரி இருக்குது. ராணுவ அதிகாரியை எல்லாம் சரக்கு அடிச்சா மறந்துடுவான், அவன் வந்து சந்தேகப்படுவான் அப்படின்ற மாதிரிலாம். எத்தனை பேர் போய் மேலே போயிட்டு வாருக்கு போயிட்டு திரும்ப வந்திருக்காங்க. என்ன சொல்ல வரீங்க? அவனுங்க எல்லாருமே இப்படி தான் இருப்பாங்க ராணுவக்காரங்கன்றீங்களா?
ஸோ நல்லா பார்த்தீங்கன்னா வந்துட்டு இதோட செட்டப் வந்துட்டு 1999 இந்த கார்கில் வார் பீரியட் நடந்திருக்கு. இது போஸ்ட் வார் ட்ராமான்வாங்க. அதாவது ஒரு வாரம் சந்தித்த ஒரு மனுஷனோட மனநிலை அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கான நிறைய R&D பண்ணி தான் இதை பொசிஷன் பண்ணியிருக்கோம். யாரையும் தப்பு ரைட்டுன்னு சொல்ல, இது வந்துட்டு டேனின்ற ஒரு கேரக்டர் கோ த்ரூ பண்ணார், அவரோட வெளிப்பாடாக தான் நான் இதை பார்க்குறேன்.
இல்லை, அது கூட அவர் வாருன்னு சொல்கிறப்ப தான் நமக்கு புரியுது. அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் வாசிகளுக்கெல்லாம் அவர் ஏதோ அதாவது கோபம் மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. ஃபைனலில் தான் அது புரிஞ்சுது.
ஆமாம், அது அவர் கோ த்ரூ பண்ண ட்ராமா, அது ஒரு கிளிம்ஸாக தான் வந்துட்டு காமிச்சிருக்கோம். ஸோ அவரோட கன்ஃபெஷனில் தான் உங்களுக்கு அது தெரியும், என்ன நடந்தது, அவருக்கு என்ன நடந்ததுன்றது அவரோட பெர்ஸ்பெக்டிவ் அங்கே தான் தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆக்சுவலாக ஹிந்தியில் இதே மாதிரி ஒரு மூவி வந்திருக்கு.
ஓகே,
ஆனால் இந்த மாதிரி இருக்காது. அது காலேஜ் சார்ந்து, அது வந்து வேற கல்ச்சர் சார்ந்து இருக்கும். அது வந்து ஒரு வயலுக்குள்ளே நடக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி போயிட்டு கடைசியில் இவங்க வந்து சந்தேகத்தில் ஜாயின் பண்ணாங்க. நீங்கள் ஏதாவது ரெஃபரன்ஸ் ஹிந்திலேருந்து எடுத்தீங்களா, இல்லை ஓனாக எழுதுனீங்களா?
இல்லை, இது ரெஃபரன்ஸ் எந்த படமும் கிடையாது. இது ஒரு தாட், பர்த்திங் பற்றி பண்ணணுன்ற ஒரு தாட், அங்கேருந்து உருவான ஒரு கதை. ஸோ அது ஸ்க்ரீனில் பார்த்தா எப்படி இருக்குன்ற ஒரு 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 எக்ஸ்டெண்டடான ஒரு ஃபிக்ஷன் தான் சொல்லுவேன் நான்.
சார், இந்த படத்துல இயற்கை முறைப்படி குழந்தை பெற்றுக்கணுன்ற ஒரு நல்ல விஷயத்தை சொல்லியிருக்கீங்க. அது வந்து கொஞ்சம் மதம் கலந்து ஒரு கன்ஃபியூஷன் கிரியேட் பண்ற மாதிரியான ஸ்கிரீன் பிளே பண்ணிருக்கீங்களா? அதுக்கான ரீசன் என்னன்னு?
எங்கேயுமே மதத்தை பற்றி நம்ம பேசலை.
இல்லை, கிறிஸ்துவ முறைப்படி திருமணம் நடக்கிற மாதிரி ஓப்பன் பண்ணீங்க.
ஓகே,
அதுக்கப்புறமா அந்த பிளேஸுக்கு கொண்டு போகும்போது இந்து முறைப்படியா சில விஷயங்கள் உள்ள பண்றாங்க.
அதை வந்து ஹீரோ வந்து சூஸ் பண்ணுற மாதிரி அதை சொல்லியிருக்கீங்க. அதுக்கான ரீசன் என்னன்னு?
அது ஹிந்து மதப்படின்னு இல்லை, அந்த ஊர் அந்த கிராமத்தோட ஒரு கல்ச்சர் வெளிப்படுத்தும் போது அது தெரியாதவங்க ஒருத்தங்க வந்து அங்கே நிற்கும் போது அவங்களோட வெளிப்பாடு வந்துட்டு ஃபியராக தான் இருக்கும். ஸோ அதோட ஒரு வெளிப்பாடாக தான் நான் அதை காமிச்சிருக்கேன். அது வந்துட்டு மத சார்ந்தோ அதை மாதிரி எதுவுமே பேசலை.
கிளாஸாக இருக்குது, வேணும்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருந்திருக்கலாமோ?
இல்லை, ப்ரெக்னெண்ட்டான விமன் என்ன பேஸில் இருப்பாங்களோ அந்த பேஸில் தான் படத்தை செட் பண்ணோம். அவங்க ஃபாஸ்ட்டாக இருக்க முடியாது இல்லையா?
அவங்க இருக்க முடியாது, கூட இருக்கிறவங்க தான். அந்த ஃபயர் ஆகுது, அவ்வளோ பெரிய கொட்டாய் ஃபயர் ஆகுது, அவ்வளோ பேர் டாக்டர் இவங்கெல்லாம் பக்கத்தில் இருக்கிறாங்கன்ற இந்த மேட்ரன் டாக்டர்லாம் அவங்க ஏதாவது ஒரு டக்குன்னு ஒரு அங்கே ரொம்ப லேக்காக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். மற்றபடி எல்லாமே ஃபாஸ்ட்டாக தான் இருந்துச்சு, கிளாஸாக இருந்துச்சு ஃபாஸ்ட்.
ஓகே Okay okay.
அதே மாதிரி ஒருத்தன் தனக்கு பிறக்கல அந்த குழந்தை அப்படின்னு சந்தேகப்படுறான், பிறக்க போகிறான் தன்னால் இல்லை அப்படின்ட்டு. அப்படிப்பட்டவன் இவ்வளோ காஸ்ட்லி செலவு பண்ணி கொண்டு போய் தனியாக வச்சா பிரசவம் பார்ப்போம், கொலை பண்ண வருவான்.
அது மனைவி மேலே இருக்க அன்புன்னு நினைக்கிறேன்.
அன்பு இருக்கா?
அன்பு இருக்கிறதுனால தான் இந்த போராட்டமே.
ரமேஷ்ஜி, நிறைய கிளாஸ் மூலம் பண்ணிட்டே வந்தீங்க, நடிச்சு பயங்கரமா. சார்பட்டா இன்னும் கூட எங்களால் மறக்க முடியல. அப்படியே திருப்பி கோதா போனீங்க, திடீர்னு இந்த மாதிரி பேட்டர்ன்ல இறங்கிட்டீங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப்லாம் கல்யாணம் ஆயிடுச்சுல்ல?
இல்லை, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
இல்லை, இதுக்கு முன்னாடியே ப்ராக்டிஸ் எடுக்கிறீங்களா?
இல்லை, ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் நன்றி, thank you. உங்கள் கொஸ்டின் ஆன்சர் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு சார்பட்டாக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் ஒரு ப்ரெஸ் மீடியா நடக்கலை அதுக்கு. So thank you so much. And உங்கள் கொஸ்டின் என்னது? சாரி, மறந்துட்டேன்.
இல்லை, நீங்க சார்பட்டா அது அந்த கிளாஸ் இன்னும் எங்களுக்கே மறக்கல, டான்சிங் கோச்சு இன்னும் அதுக்கட்டியும் கோதாக்கு இறங்குனீங்க.
ஆ ஆ
இப்போ திடீர்னு இந்த மாதிரி கிளாஸ் இந்த மாதிரியான ஒரு பேட்டர்னில் வந்திருக்கீங்க. கல்யாணம் ஆகலன்னு சொல்றீங்க. வேலை கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே ப்ராக்டிஸ் எடுத்துக்கோ ட்ரை பண்றீங்களான்னு கேட்குறேன்.
அப்படி சொல்ல முடியாது. அப்படின்னா கோதால நிறைய கொலை பண்ணியிருக்கேன். கொலை பண்ணுறதுக்காக நான் ப்ராக்டிஸ் எடுக்கலையே. பட் இந்த படம் சார்பட்டாக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் சைன் பண்ண படம். அதுக்கப்புறம் தான் ரோடு, கிங் ஆஃப் கோத்தா, தெலுங்கு படம், நட்சத்திரம் எல்லாம் நடந்தது. ஸோ உங்கள் கொஸ்டின் ஆன்சர் பண்ணுறது இது this is my first movie, சார்பட்டாக்கு அப்புறம் சைன் பண்ண மூவி. அண்ட் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் கேரி பண்ணியிருக்கேன். எனக்கு கல்யாணம் ஆகலை, ஸோ விஷயம் பார்த்துருக்கேன், இவரோட இன்புட்ஸ் இருந்துச்சு. So yeah, I had fun doing this role.
Correct sir. Heroine ஏன் இங்க வரல? ஏன்னா ஹீரோ வந்துட்டாரு, மெயின் இவரே வராரு. அவங்க தான் படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரம், அது ப்ரெக்னென்ட் வேற, எல்லா லேடிஸும் பார்க்கக்கூடிய ஒரு கதாபாத்திரம். இங்க ஏன் வரல, என்ன காரணம்?
PRO hospital PRO தான்.
direct sir கேட்குறேன். டைரக்ட் சார் ஹீரோவே வந்திருக்காரு,
அவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க.
ப்ரெக்னென்டாவா?
இல்லை, அவங்களுக்கு ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு.
கெமிக்கல் போட்டு ஓடி வந்துடுறாங்க சார்.
இல்லை,
ஹீரோயின் நிறைய பேர் வரவே இல்லை, இதுவா இருக்குமா?
அது எனக்கு தெரியலங்க.
சார், ஒரு சீன்ல வந்து பள்ளம் தோண்டி அந்த அப்புறம் பள்ளம் தோண்ட வச்சுட்டு ஹீரோ நிக்கிறாரு. அந்த சீன் எதுக்காக வச்சீங்க ஒன்றும் புரியல.
அந்த சீன் வந்து பார்த்தீங்கன்னா பிகினிங்லேருந்தே வந்துட்டு செபாஸ்டியனுக்கும் அவருக்கும் ஒரு கிளாஷ் ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் அந்த சேஸ் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா டேனியாகவும் சேஸ் பண்ணிகிட்ருப்பார், வார்ஃபீல்டில் சேஸ் பண்ணுற மாதிரியாகவும் சேஸ் பண்ணிகிட்ருப்பார். அவரோட மென்டல் ஸ்டேட் படி அவன் ஒரு எனிமி அப்படின்ற ஒரு ஆங்கிளில் தான் அதை கன்சீவ் பண்ணுது.
சார், மிலிட்ரி மேனா ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க. மிலிட்ரி போயிட்டு வந்தா இது மாதிரி இஷ்யூ நடக்கும்னு சொல்லிட்டு படத்துல காட்டியிருக்கீங்க, சரிங்களா? அப்ப மிலிட்ரி ஃபேமிலிலாம் வந்து இது பார்த்தா வந்து பாதிக்காதா?
பாதிக்கிற மாதிரி எதுவும் காட்டின மாதிரி தெரில.
இல்ல, ஏன்னா போயிட்டு வந்தாவே மைண்ட் டென்ஷன் ஆகிட்டு.
இல்லைங்க, அதாவது போயிட்டு வந்தால் மைண்ட் டென்ஷன் இல்லை, அது வந்துட்டு வார் ட்ராமான்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோட உயிரை எடுக்கும்போது அது வந்துட்டு ஒரு சாதாரண ஸ்டேட் ஆஃப் மைண்டில் அதுக்கப்புறம் மைண்ட் இருக்காது. அதுலேருந்து நார்மல்சி வர்றது ஒரு போராட்டம்னு நினைக்கிறேன். அதுவே ஒரு வார்னு நினைக்கிறேன். அதோட பதிப்பாக தான் நான் அதை பார்க்குறேன்.
அண்ட் ஆல்சோ எல்லாருக்கும் இது நடக்கும்னு அவர் சொல்ல வரல. அதை போயிட்டு வந்து இந்த நபருக்கு இது நடந்திருக்கு, இவருக்கு அங்கே கார்கில்ல அவரை வந்து கிட்னாப் பண்ணியிருக்காங்க, அதில் நடந்த ட்ராமா, அதில் வேறு எஃபெக்ட்ஸ் வந்து காட்டியிருக்காங்க.
டேனி
எல்லாரும் அப்படின்லாம் கிடையாது, நல்லா ரெகுலர் லைஃப் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அதில்
பொதுவாக எதுவுமே பேசல இதில் நம்ம.
விக்ரம் சார், மிர்னாக்கு வந்து ஜெயிலருக்கு முன்னாடியே பத்திரிகையாளர் சந்திப்பு, ஆடியோ லான்ச்னா வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுட் பாய்சனு, லூஸ் மோஷன் வர்றது சகஜம். இந்த மாதிரி தான் காட்டுவாங்க. இவங்க ரெண்டு பேர்த்த வச்சு மெயின் கேரக்டராக வச்சு படம் பண்ணும்போது உங்களுக்கு எந்த விதத்துல ஒத்துழைப்பு நல்லா இருந்துச்சா?
இல்லை, எனக்கு இந்த 2 பேரில் மீதி இருக்க 5 பேருமே வந்துட்டு நீங்களே பார்த்துருப்பீங்க, அவங்களோட பெஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் ஃபிலிம் அண்ட் எல்லாருமே அவங்களோட பெஸ்ட் கொடுத்தா மட்டும்தான் இதை இப்படி ஃபிலிம் பண்ணியிருக்கிறது முடியும்னு நான் நினைக்கிறேன். லைக் மிர்னா ஒரு எக்ஸ்ட்ரீமில் எஃபர்ட் போட்டாங்கன்னா ஷபீர் இன்னொரு எக்ஸ்ட்ரீமில் எஃபர்ட் போட்டார். ஏன்னா டம்மிலாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ப்ராஸ்தட்டிக்ஸ் டம்மி ரெடி பண்ணுது. அது எல்லாமே பேபியோட வெயிட்டு, சைஸ் அதெல்லாமே பார்த்து கால்குலேட் பண்ணி ரெடி பண்ணுது. ஸோ அவங்க 7 மந்த்ஸ்லேருந்து 9 மந்த்ஸ் ட்ரான்சிஷன் வரைக்கும் அந்த டம்மியோட வெயிட்டை ஆக்சுவலி கேரி பண்ணிக்கிட்டு நீங்கள் பார்த்த டஃப் டெரெயின்ஸில் நடந்து ஓடி இதை வந்துட்டு நடிச்சு கொடுத்தாங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் பார்த்த கிளைமேக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே அது ஒரு லீச் கார்டு, அது ஆக்சுவலி அவ்வளோ லீச் இருந்துச்சு. அங்கே நின்று ஷூட் பண்ணதே பெரிய விஷயம். அங்கே நீங்கள் பார்த்துருப்பீங்க என்ன மாதிரியான பர்ஃபார்மன்ஸ் அங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ
மருத்துவர்களுக்குன்னு ஒரு சங்கம் இருக்கு. இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் மருத்துவர்களுக்கு எதிர்ப்பு வரும்னு நினைக்கிறீங்களா? பிரசவம்
நான் அதை பற்றி ஃபாரோ அகெயின்ஸ்டாவோ எங்கேயுமே பேசலை. இது டேனி ஜெனியை கூட்டின்னு அந்த பீரியடில் அந்த இடத்துக்கு போடுறான், அந்த களத்தில் இப்படி ஒரு ட்ராமா நடக்குதுன்னு தான் பேசியிருக்கேன் தவிர அது சரி இது தவறுன்னு நான் எங்கேயுமே பேசலை.
ஃபர்ஸ்ட் நீங்க ஹீரோ பண்ணிருக்கீங்க இந்த படம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் படத்துலேயே வந்து லிப் லாக்லாம் வச்சிருக்கீங்க. டேரக்டர் நீங்களே கேட்டீங்களா? டேரக்டர்
நான் நெருங்கி வா முத்தமிடாதுன்னு சொல்லி ஒரு படத்தில் ஹீரோ அறிமுகமான அப்போது இதில் வந்து லிப்லாக்கல் அந்த வெட்டிங்கில் நடக்கிறது ஒரு கிஸ் தான் தவிர அது it's not, அது ஒரு இமோஷனலாக நடக்கிற ஒரு விஷயந்தான் தவிர அது பிளான் பண்ணி இந்த தருணத்தில் பண்ணோம்லாம் யாரும் பிளான் பண்ணி பண்ணல. It wasn't a lip lock, it was just an emotion. ஒரு இமோஷனில் வர ஒரு வெளிப்பாடு தான் அது, எக்ஸ்பிரஷன் ஆஃப் இமோஷன் தான் அது.
டைரக்டர், இந்த மார்க்ல ஒரு குறியீடு போட்டிருக்கீங்க, அது எதோட குறியீடு?
எதோட குறியீடுனா அது அவரோட பர்த் மார்க்காக தான் அது பார்த்தோம். அது குறியீடுலாம் எதுவும் கிடையாது.
இல்ல, அது நம்ம ஊர்ல வந்து அது வேற மாதிரி பார்ப்பாங்க.
அதாவது நிறைய வந்துட்டு
பட் ஆனா வடநாட்டுல அது ஒரு இதுவாகவே கடவுள் அதை வந்து குங்குமம் எடுத்து வைக்கிற அளவுக்கு போயிட்டு இருக்கு.
ஓகே ஓகே
ஸோ நீங்க இவ்வளவு போல்டா வச்சீங்க, அதனால தான் உங்க வாயிலே கேட்டேன். இது அதாவது அதுவா?
இல்லை, அதை மாதிரி கிடையாதுங்க.
இது இந்த
நீங்கள் எதை சொல்கிறீங்கன்னு தெரியுதானே, அது கிடையாது.
ப்ரெக்னன்சி எவ்வளோ நாளா நீங்க வந்து ரைட்டிங் எடுத்துட்டு இருக்கீங்க? நீங்க உட்காந்து அதெல்லாம் யோசனை பண்ணீங்களா?
ஆமாம், இதில் இருக்கிற சொல்கிற பேசப்படுற ஃபேக்ட்ஸ் காட்டப்படுறது எல்லாமே டீட்டெயில்டாக ஆர்என்டி பண்ணி சைக்காலஜிஸ்ட்லேருந்து டாக்டர்ஸ்லேருந்து எல்லாருக்கிட்டையுமே கன்சிடர் பண்ணி ஃபேக்ட்ஸ் எடுத்து தான் வந்துட்டு அந்த ட்ராமாவை பில்ட் பண்ணோம். ஸோ எங்களுக்கு ஆர்என்டி பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் கிட்ட டைம் ஆச்சு. And apart from that other pregnant people like ப்ரெக்னெண்ட்டாக இருந்த பெண்கள்கிட்டையும் பேசி என்னோடய ரைட்டரும் அவங்க சைடில் இருந்த கான்ட்ரிபியூஷன் எல்லாத்தையுமே இன்க்ளூட் பண்ணி தான் நாங்கள் அந்த இடத்த அச்சீவ் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன் நான்.
இப்போ எல்லாமே பிரைவேட் ஹாஸ்பிட்டல் வந்ததுக்கு அப்புறம் சுகப்பிரசவமே குறைஞ்சிடுச்சு. ஃபுல்லாவே ஆப்ரேஷன் மோட்ல தான் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த படம் வந்து சுகப்பிரசவம் ஆகணும் அப்படின்றதுக்கான கான்செப்டா?
இந்த படம் ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அபவுட் that. அதாவது ஒரு டாக்டர் கிட்ட போனால் எனக்கு அது பிடிச்சிருக்கு, எனக்கு பிடிக்கல, இது செய்யலாம் செய்ய வேண்டான்னு கேள்வி கண்டிப்பாக கேட்கலான்னு நினைக்கிறேன். ஸோ அதுதான் இங்கேயும் எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்கோம். அது வந்துட்டு உங்களோட சாய்ஸ். அந்த சாய்ஸ் நீங்கள் எடுத்து அதுக்காக நீங்கள் ரெடியாக இருக்கீங்க அதை கோத்ரூ பண்ணுறதுக்குன்னா அஃப்கோர்ஸ் எல்லா டாக்டருமே சப்போர்ட் பண்ணுவாங்க அதுக்கு.
டைரக்டர் சார், இந்த படத்துல விஷால் சந்திரசேகரும் இந்த கேமராமேனும் இல்லைன்னா இவ்வளோ ராயலாக வந்திருக்கும்னு ஃபீல் பண்றீங்களா?
இந்த படம் எல்லாரோடுமே team effort. But of course Uday வந்துட்டு அவரோட பெஸ்ட்டு கொடுத்துருக்காருன்னு நான் சொல்வேன். ஏன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாங்கள் டிப்பிக்கலாக ஒரு இடம் பிளாக் பண்ணி அதுக்குள்ளே வந்து பர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி எந்த சீனுமே எடுக்கலை. நாங்கள் டிசைட் பண்ணும்போதே வந்துட்டு இந்த கேரக்டர்ஸ் அந்த இடத்துல இந்த ட்ராமாவை எக்ஸிபிட் பண்ணோம், அதை நாங்கள் கேப்சர் பண்ணோம் அப்படின்ற ஆங்கிளில் தான் இதை பார்த்தோம். ஸோ எதுவுமே பிளாக் பண்ணி, ஸோ அந்த ஃப்ரீடம் கொடுக்கறதுக்கும் ஒரு டிபி நினச்சா தான் முடியும். ஸோ எங்கேயுமே பிளாக்லாம் பண்ணி இதுக்குள்ளே தான் போகணும், இங்கே தான் நிற்கணும்லாம் அவர் எங்கேயுமே சொல்ல, நீங்கள் பண்ணுங்க நான் கேப்சர் பண்ணுறேன்னாரு. அதனால தான் அது அதோட வெளிப்பாடாக இருக்குன்னு நினைக்கிறேன். அண்டு விஷால் சந்திரசேகர் இதுக்குன்னு தனியாக நிறைய ஒர்க் பண்ணார். ஒரு லாங் டைம் எடுத்துக்கிட்டார். இதுக்கு ஒரு சவுண்ட்ஸ்கேப் ஒன்று ரெடி பண்ணார். அதுக்கு மேலே தான் வந்துட்டு ஆர்ஆர் பண்ண ஆரம்பித்தார். அதனால் டோட்டலாகவே இது வரைக்கும் வந்த விஷால்லேருந்து இது கொஞ்சம் வேறுபட்டு தெரியும்னு நினைக்கிறேன்.
படத்துல அவங்க ஹீரோவோட அப்பா அம்மா மட்டும் கொஞ்சம் பிரியிற மாதிரி காட்டுவாங்க. அது கொஞ்சம் ஸ்பெஷலாக காட்டுற மாதிரி தெரியல சார். ஒரு விஷயத்தை சொல்ல வர்றீங்க, ஆனால் என்ன சொல்ல வரீங்க புரியலையே.
அதான் டிப்பிக்கலாக சொல்ல வேணாம், அது அவனோட மைண்ட் இமேஜ். யூஸ்வலாகவே நம்ம ஃப்ளாஷ்பேக் போகிறோம் அப்படின்னா க்ளோஸ்அப் போயிட்டு டக்குன்னு ஃப்ளாஷ்பேக் ஃபுல்லாக டைலாக்கோட பாட்டோட சொல்லுவாங்க. அப்படி சொல்ல வேணாம், அவனோட மைண்ட் இமேஜஸாக ரெஜிஸ்டர் பண்ணணும், அதில் கதை சொல்லணுன்றது தான். ஸோ அவங்க அப்பா அம்மா பிரிஞ்சு போனாங்க, அந்த பையன் தவிச்சான்ற ஒரு தவிப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது சேர்ந்தா போருன்றது தான் இன்டென்ஷன்.
சார், அதே மாதிரி பர்த் மார்க் எல்லா சென்டர்லையும் பெஞ்ச் மார்க் ஆகுமா?
அது நீங்கள்லாம் எழுதுறது சொல்கிறத பொறுத்து, மக்கள் வர்றதை பொறுத்து தான் இருக்குது. But I'm hoping for the best.
அதே மாதிரி இந்த இவங்க வந்து அவங்களுக்கு இந்த இதெல்லாம் பண்றப்போ ஏன் அவங்க கில்ட்டியா ஃபீல் பண்றாங்க? லேடி தானே ரெண்டு பேரும், அது எதுக்காக அந்த மாதிரி ஒரு ஃபீல்?
அது அவங்க அதான் இப்போது ஒருத்தங்க எங்கேருந்து வராங்களோ அவங்களோட எக்ஸ்பிரஷனாக தான் அது பார்க்குறேன். அவங்க அவர் கேட்ட மாதிரி அவங்க வந்துட்டு ஒரு கிறிஸ்டியானிட்டி பேக்ட்ராப்லேருந்து வராங்க, ஒரு ஹிந்து ட்ரெடிஷனாக அவங்களுக்கு எப்படி தெரியுதோ அந்த மாதிரி அவங்களுக்கு அதோட அவேர்னஸ் பெருசாக இல்லாமல் இருக்கலாம். அதனால் ஒரு டிரான்ஸ்ஃபார்மராக டச் பண்ணும்போது அவங்களுக்கு கொஞ்சம் நெருடலாக படுது. அதுக்கப்புறமா டேனி சொன்னதுக்கப்புறம் அவங்களோடய அவங்க க்ளோஸாக இருக்காங்களே, அதையும் காமிச்சிருக்கோமே நம்ம.
Okay, that's all.
Thank you, thank you, thank you.
Okay.